Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி திருநெல்வேலி ஸ்பெஷலான ரொம்பவும் சுவையான திருபாகம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. திருபாகம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவுக்கு ரெண்டு கப் பால் எடுத்துக்கலாம். கூடவே ஒன்றரை கப் சர்க்கரை, அரை கப் பொடிச்ச முந்திரி, தேவையான அளவு நெய் எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்ச கடலை மாவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடலை மாவுடைய பச்சை வாசனை போக நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். மாவு நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வடிகட்டியை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு மிக்ஸ் பண்ணும்போது கெட்டி ஆகாமல் நல்லா சாஃப்டாக வருங்க. கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு சலிச்சு எடுத்ததும் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு கப் பாலையும் சேர்த்து கூடவே ஒன்றரை கப் சர்க்கரையும் சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பால் மாவுல நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து கூடவே நம்ம கரைச்சி வச்ச மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா அல்வா பதத்து வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். மாவு நல்லா ஒரு மூணு நிமிஷத்தில் திக்காயிடுச்சிங்க. இந்த சமயத்தில் நம்ம பொடிச்சு வச்ச முந்திரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சல் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்வீட் நல்லா ஹல்வா பதத்துக்கு வந்ததும் நம்ம எடுத்து வச்ச நெய்யிலிருந்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரணுங்க. கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா ஹல்வா பதத்துக்கு வரட்டுங்க.
இப்போ மறுபடியும் இன்னொரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே எல்லா நெய்யும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஹல்வா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா ஹல்வா பார்த்துக்கு வந்தாச்சு. மறுபடியும் கடைசியாக இன்னொரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம திருபாகம் ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான திருநெல்வேலி ஸ்பெஷலான திருபாகம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் கடலை மாவு வச்சு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. உங்கள் வீட்டில் விசேஷ நாள் அன்னைக்கு இந்த திருபாக ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.